வணக்கம் நண்பர்களே. பேய் பிசாசு பில்லி சூனியம் ஏவல் செய்வினை விலக இந்த ருத்ரன் மந்திரத்தை வைத்திருந்தால் உங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் செய்வினை நீங்கள் விரட்டலாம். நான் மேலே கொடுக்கப்பட்டிருக்கும் மந்திரத்தை 1008 முறை அல்லது 108 முறை நீங்கள் சொல்லுங்கள். குறி சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, பேய் பிசாசு பில்லி சூனியம் ஏவல் விரட்டுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் விரட்டிட்டீங்கன்னா அடுத்த நாளே உங்களுக்கு பில்லி சூனியம் ஏவல் செய்வினை விலகிடும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். காசியில் இருக்கும் என்னோடய குருநாதர்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு அடுத்த பதிவு நான் போடுறேன். இலவசமாக உங்களுக்கு ஒரு பொருள் கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்கள் என்னோடய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புங்க. என்னோடய குருநாதர் பயன்படுத்திட்டு இருந்த காசியில் இருக்கும் விபூதி, என்னோட குருநாதர் பயன்படுத்தியிருந்த ருத்ராட்ச மாலை உங்களுக்கு நான் இலவசமாக கொடுக்கலான்னு இருக்கேன். எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். வேறு என்ன பதிவு உங்களுக்கு வேணுன்றது எனக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க. நன்றி.